அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஆன்மீக பதிவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிம்ம ராசிக்காரர்களுக்கு பிறக்க போகிற செப்டம்பர் மாதம் எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகிறது அப்படிங்கிறத பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். அதாவது பன்னிரெண்டு ராசிகள்லேயுமே ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் பிறக்க போகிற மாதம் முழுவதும் அவர்களுடைய ராசிக்கு நாள் எப்படி இருக்க போகிறது அப்படிங்கிறத பற்றி தெரிந்து கொள்ள ஆர்வம் அதிகமாகவே இருக்கும். ஒவ்வொருவருக்குமே மனதில் இந்த மாதம் பிறக்க போகிறது, இந்த மாதத்தில் நமக்கு என்னென்ன நடக்க போகிறதோ அப்படின்னு மனதிலே புலம்பியும் கொள்வாங்க. செப்டம்பர் மாதம் நம்மளுடைய மனதில் நினைத்த அனைத்து வித காரியங்களும் நிறைவேறுமா, இல்லை நம்மளுடைய செப்டம்பர் மாதத்தில் நம்மளுடைய ராசிக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது, நமக்கு அனைத்துமே சாதகமாக இருக்குமா, நம்மளுடைய கனவுகள் நிறைவேறுமா, இப்படி அனைத்து வித விஷயங்களை பற்றின சிந்தனைகளும் கேள்விகளும் எழுங்க. அந்த வகையில் பார்க்கும் பொழுது சிம்ம ராசியில் பிறந்தவங்களுக்கு பிறக்க போகிற செப்டம்பர் மாதம் எப்படிப்பட்ட பலன்களை தரப்போகிறது அப்படிங்கிறத பற்றின முழு விளக்கத்தை இன்னைக்கு நாம் வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிம்ம ராசி அன்பர்களே, இந்த செப்டம்பர் மாதம் உங்களுக்கு ஒரு சுமாரான காலகட்டமாகவே இருக்குங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் சிம்ம ராசிக்காரர்களுக்கு பொறுமையாக இருக்க வேண்டியது அவசியம். அரசாங்க வேலைகள் இழுபறியாக முடியவும் வாய்ப்பிருக்கு. தந்தை மற்றும் துணையுடன் கருத்து வேறுபாடுகளும் உண்டாகலாம். அதனால பொறுமையாக இருப்பது அவசியங்க. பிள்ளைகள் மூலமா மகிழ்ச்சி உண்டாகும். சிலருக்கு கடன் வாங்கவும் நேரிடலாம். நண்பர்கள் மூலமாக அனுகூலங்கள் உண்டாகும். இந்த மாதம் குடும்பம் தொடர்பான முக்கிய முடிவுகள் எடுக்க வேண்டாம். வாகனத்தில் செல்லும்போது சற்று கவனமாக இருக்க பாருங்க. இந்த மாதம் முழுவதும் நீங்கள் கொஞ்சம் கவனமுடனும் பொறுமையுடனும் இருக்க வேண்டியது முக்கியமான ஒன்று. மாதத்தினுடைய பிற்பகுதி உங்களுக்கு சாதகமான காலமாக இருக்க பெற போகிறது. உங்களுடைய முயற்சிகள் மூலமாக நீங்கள் வெற்றி பெறுவீங்க. அதே போல் எதிர்பாராத பணவரவுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. ஒரு சிலர் புதிய ஆடை ஆபரணங்கள் வாங்கி மகிழ்ச்சி அடைவீங்க. கணவன் மனைவிக்கு இடையில வீண் விவாதங்கள் ஏற்படலாம். உறவினர்கள் மூலமாக உதவியும் மகிழ்ச்சியும் உண்டாக பெறும். உடல் ஆரோக்கியத்தில் கவனமாயிருங்க. வீட்டில் சுபகாரிய பேச்சுவார்த்தை அப்படிங்கிறது நல்லபடியாக நடந்து முடியுங்க. அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் மகிழ்ச்சியான காலமாகவும் இருக்க பெறுங்க. இந்த செப்டம்பர் மாதம் குடும்பத்தில் மகிழ்ச்சியும் உற்சாகமும் நிறைந்து காணப்படக்கூடிய ஒரு காலம் அப்படின்னு கூட சொல்லலாம். உங்களினுடைய செல்வாக்கு அதிகரிக்கும். கணவன் மனைவிக்கிடையே அந்யுன்யமும் அதிகரித்து காணப்படும். மாத பிற்பகுதியில் உறவினர்களால் சில பிரச்சனைகள் ஏற்படலாம். புதிய ஆடை ஆபரணங்கள் வாங்கி மகிழ்ச்சி அடைவீங்க. ஆன்மீகத்தில் நாட்டம் சற்று அதிகரித்தும் காணப்படலாம். அரசாங்க காரியங்கள் அனுகூலமாக முடியும். சொத்து பிரச்சனை சுமூகமாக முடியும். தந்தையின் உடல் ஆரோக்கியம் மேம்பட்டு காணப்படுங்க.
அதே மாதிரி இந்த மாதத்தினுடைய ஆரம்பம் உங்களுக்கு சிறப்பாக தொடங்கினாலும் மாத பிற்பகுதியில் கொஞ்சம் சிரமமும் இருக்கத்தான் செய்யும். அதனால் கொஞ்சம் கவனமாகவும் செயல்படுங்க. திட்டமிட்டு செயலாற்றுவதும் புத்திசாலித்தனமாக நடந்து கொள்வதும் அவசியம். எதற்கெடுத்தாலும் கோபமும் பிடிவாதமும் வேண்டாங்க. அதே மாதிரி பிறரை பற்றி புறம் பேசுறதையும் தவிர்த்து கொள்ளுங்க. அதுவே உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நல்ல பெயரையும் கடத்தவிடும். அதனால் கொஞ்சம் கூடுதல் எச்சரிக்கையாகவும் இருக்க பாருங்க. நண்பர்களினுடைய உதவி தக்க சமயத்தில் கிடைக்கப்பெறுவீங்க. வெளிவட்டாரத்தில் உங்களுடைய செல்வாக்கு அதிகரிக்கலாம். ஆன்மீகத்தில் அதிக நாட்டம் இருக்கும். அதே மாதிரி நீங்கள் எடுத்த செயலை வெற்றிகரமாக முடித்து விடுவீங்க. குடும்பத்தில் உறவினர்களிடையே இருந்த கருத்து வேறுபாடு நீங்கி சுமூகமான உறவு இருக்கும். சிலருக்கு புதிய வீடு, வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்பும் உண்டாக பெறும். ஆனால் இந்த மாதம் உங்களுடைய உடல் நலத்தில் அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. தாயாருடன் கருத்து வேறுபாடுகள் ஏற்பட அதிக அளவில் வாய்ப்புகள் இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. தேவையில்லாமல் கோபப்பட வேண்டாம். விஷயம் என்ன அப்படிங்கிறத தெரிந்து செயல்பட பாருங்க. அதே மாதிரி இந்த காலம் உங்களுக்கு பல விஷயங்கள்லையும் உகந்த காலமாகவே அமையப்பெறும் அப்படிங்கிறதுலையும் எந்தவித ஐயப்பாடும் கிடையாதுங்க. இந்த செப்டம்பர் மாதம் பணவரவு கணிசமாக உயர ஆரம்பிக்கும். அது மட்டும் இல்லை, புதிய ஆடை ஆபரணங்கள் சேர்வதற்காக வாய்ப்பும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் புதிய வாகனம் வாங்குவதற்கான வாய்ப்பும் இருக்குது. கணவன் மனைவிக்கு இடையில் ஏற்பட்டிருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி அந்யோன்யம் அதிகரிக்கும். வெளிவட்டாரத்தில் மதிப்பு மரியாதை கூடும். தந்தையுடன் மனஸ்தாபங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பொறுமையாக பேசுறது ரொம்ப ரொம்ப அவசியம். அதே போல் மகிழ்ச்சியான காலமாகவும் இருக்குங்க. வெளிவட்டாரத்தில் உங்களுடைய செல்வாக்கு அதிகரிக்கலாம். நீங்கள் செய்யக்கூடிய புதிய முயற்சிகள் அனைத்துமே எளிதில் வெற்றி பெறும். எதிர்பார்த்த பணவரவு மற்றும் எதிர்பாராத அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் உண்டாகலாம். அரசாங்க காரியங்கள் அனுகூலமாக முடியும். கணவன் மனைவிக்கு இடையில அந்யோன்யம் அதிகரித்து காணப்படும். சிலருக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகவும் வாய்ப்புகள் இருக்கு. ஆக மொத்தத்தில் இந்த மாதம் வாழ்க்கையில் ஒரு நல்ல முன்னேற்றம் ஏற்படுவதற்கான திருப்புமுனை மாதமாகவே இருக்க பெறும் அப்படிங்கிறதுலையும் எந்தவித சந்தேகமும் கிடையாது அப்படின்னு தாங்க சொல்லணும். அதே மாதிரி இந்த காலம் அப்படிங்கிறது உங்களுக்கு சில விஷயங்களில் பார்க்கும் பொழுது அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய வகையிலையும் இருக்கலாம். அதே மாதிரி துரதிர்ஷ்டத்தையும் ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கலாம். அதாவது மாதம் ஆரம்பம் அப்படிங்கிறது உங்களுக்கு பல வகைகள நன்மைகள், சாதகமான நிலைகள், அதிர்ஷ்டத்தை வழங்கக்கூடிய வகையில் இருந்தாலும் மாதத்தினுடைய பிற்பகுதி போக போக பார்க்கும் பொழுது உங்களுக்கு அனைத்து வித டென்ஷன், கோபம், தொந்தரவு இந்த மாதிரியான பலதரப்பட்ட விஷயங்கள் உங்கள் மனதை ஆட்கொள்ள நேரிடும். அந்த மாதிரியான நேரத்தில் நீங்கள் கொஞ்சம் உஷாராக நடந்து கொள்ள வேண்டியதும் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. அதே மாதிரி இந்த நேரம் அப்படிங்கிறத பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கலவையான பலன்களை தரக்கூடிய வகையில் இருக்கிறது அப்படிங்கிறதுனால எந்த ஒரு நேரத்துலையுமே சரிங்க கொஞ்சம் வந்து எச்சரிக்கையாக இருப்பதும் பாருங்கள். அதே மாதிரி சில நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பிரச்சனைகள் வருவதற்கும் வாய்ப்புகள் இருக்குது. உங்களுடைய குடும்பத்தில் இருந்தும் உங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனைகள் வரலாம். அதுலேயும் குறிப்பாக பார்க்கும் பொழுது மனைவி வழி உறவினர்களாலேயோ இல்லை மனைவியின் காரணமாகவோ உங்களுக்கு வந்து பிரச்சனைகள் எழலாம். இதன் காரணமாக நீங்கள் வந்து உங்களுடைய தாய் தந்தையிட தாய் தந்தையிட இடமிடமோ அப்படி இல்லைன்னா உங்களுடைய உடன்பிறப்புகளிடமோ பார்த்தீங்க அப்படின்னா சின்ன சஞ்சலங்கள், கருத்து வேறுபாடுகள் எழும். உங்களுக்கு அவர்கள் மேலே சிறிதளவு கோபம் உண்டாகும். இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடைபெற அதிக அளவில் வாய்ப்புகள் இருக்குது. அதனால் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் மனைவியினுடைய எந்த ஒரு சொல்லையும் கேட்டுக்கொள்ளுங்க. ஆனால் அதில் என்ன வித நன்மைகள் இருக்கிறது, என்ன விதமான தீமைகள் இருக்கிறது அப்படிங்கிறதையும் சற்று ஆலோசனை பண்ணுங்க. நல்லா சிந்தித்து செயல்படுங்க. ஏன்னா வந்து உங்களுடைய உடன்பிறப்புகளும் உங்களுடைய தாய் தந்தையரோ பார்க்கும் பொழுது உங்களுக்கு அந்த அளவுக்கு எந்தவித கெடுதலும் செய்ய மாட்டாங்க. அதையும் நினைவில் வைத்து கொள்ளுங்க. மனைவியினுடைய உறவினர்கள் வகையில் பார்க்கும் பொழுது நிறைய விதமான உங்களுக்கு பிரச்சனைகள் எழ வாய்ப்புகள் கூடுதலாக இருக்குது. அதனால் கொஞ்சம் உஷாராகவும் இருக்க பாருங்க. எந்த அளவுக்கு நீங்கள் வந்து உங்களுடைய சுய புத்தியை பயன்படுத்தி நீங்கள் ஒரு ஒரு விஷயத்தையும் கையாண்டீங்க அப்படின்னா மட்டும்தான் இந்த மாதத்தை உங்களால் எளிதில் கடந்து செல்ல முடியும். அப்படி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் பார்க்கும் பொழுது உங்களுடைய உறவினர்கள் மத்தியிலே, உங்களுடைய தாய் தந்தையுடன், உங்களுடைய உடன்பிறப்புகள் மத்தியிலேயோ உங்களுக்கு சண்டை சச்சரவுகள் ஏற்படலாம். இப்போ உங்களுக்கு சண்டை சச்சரவுகள் ஏற்படுவது அப்படிங்கிறது நியாயமாகவும் படலாம். ஆனால் எதிர்காலம் காலம் செல்ல செல்ல ஒரு இரண்டு வருடம் ஒரு மூன்று வருடம் செல்லும் பொழுது பார்த்தீங்க அப்படின்னா இந்த பிரச்சனை அங்கே வந்து உங்களுக்கு நன்மையாக தெரியும். ஏன் நம்ம சண்டை போட்டோம் அப்படின்னு உங்களுக்கே ஒரு தாழ்வு மனப்பான்மை ஏற்படும். இந்த விஷயத்துக்கெலாம் நாம் ஏன் சண்டை போட்டோம், இந்த விஷயத்துக்கு நாம் ஏன் இவ்வளோ ரியாக்ட் பண்ணோம் அப்படின்ற மாதிரியான நினைவுகள்லாம் இது எதிர்காலத்தில் உங்களுக்கு தோன்றும். அப்புறம் குடும்பத்தில் வந்து ஒரு ஒற்றுமை இருக்காது, ஒரு பிரிவினை இருக்கும். நாளைக்கு உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை அப்படின்னா உங்களுக்கு ஏதாவது டக்குன்னு வந்து நிற்கணும் அப்படின்னும் போது உங்களுடைய உடன்பிறப்புகள் தயங்க செய்வாங்க, உங்களுடைய உடன்பிறப்புகள் வந்து நிற்க மாட்டாங்க. அதனால் கொஞ்சம் சிந்தித்து செயல்படுங்க. யார்கிட்ட என்ன பேசுகிறோம் அப்படிங்கிறதையும் கவனமாக இருங்க. யாரை பற்றியும் புறம் பேசாதீங்க. ஏன்னா அதனாலேயே பார்த்தீங்க அப்படின்னா சிம்மராசிக்காரர்களுக்கு வந்து நிறைய பிரச்சனைகள் உருவாகும். நீங்கள் மற்ற விஷயத்தில் எல்லா வித விதத்துலேயும் வந்து சரியாக நடந்துப்பீங்க, கரெக்டாக வேலை செய்வீங்க, சரியான முறையில் பேசுவீங்க, ஹெல்பிங் மைண்ட் இருக்கும், மற்றவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய மனப்பக்குவம் இருக்கும், எல்லா விஷயம் நல்ல விஷயங்களும் உங்களுக்கு இருக்கும். ஆனால் உங்ககிட்ட இருக்கக்கூடிய இந்த புறம் பேசுவது அப்படிங்கிற ஒரு விஷயம் அப்படிங்கிறது உங்களை வந்து ரொம்ப ரொம்ப உங்களை கெட்ட பெயராக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை அது உருவாக்கிடும். உங்களை நீங்களே கெடுத்துக்கக்கூடிய வகையில் இந்த புறம் பேசுவது, மற்றவர்களை பற்றி மற்றவர்களிடம் தவறாக பேசுவது அப்படிங்கிறது அப்படிங்கிறத கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அதுதான் உங்களுக்கு மிகப்பெரிய பிரச்சனையை கொண்டு வரும். அதனால் அந்த மாதிரியான விஷயங்களை தவிர்த்து கொள்ளுங்க. யாரை பற்றியும் பேச வேண்டாம். யாரை பற்றியும் நீங்கள் நல்லதாகவும் பேசாதீங்க, கெட்டதாகவும் பேசாதீங்க. ஏன்னா மற்றவர்களை பற்றி நாம் ஏன் பேசணும் அப்படின்றத ஒரு மைண்ட் தாட்டை நீங்கள் கொண்டு வந்தீங்க அப்படின்னா பெரும்பாலான பிரச்சனைகளை உங்களால் தவிர்க்க முடியுங்க. இந்த மாதம் மேலும் சிறப்பு மிகுந்த காலமாக அமையணும் அப்படின்னா விநாயக பெருமானை வழிபட்டு வருவதன் மூலமாக அனைத்து வித நன்மைகளும் உங்களுக்கு ஏற்படும். குடும்பத்தில் சுபிக்ஷமும் நிம்மதியும் உருவாகும்.